வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் விஜய் தமிழ். சமீபத்தில் ரொம்பவே ஹாட்டாக போயிட்டு இருக்கிறது Diwakar versus V J Naveen. Galatta channel V J Naveen சில தவறுகளை செய்கிறாரு. அவர் ஒரு சரியான ஆங்கரே கிடையாது. முக்கியமாக நம்மளை இந்த மாதிரி ஹோஸ்டாக கூப்பிட்டுட்டு அவங்கள ரொம்ப இன்சல்ட் பண்ணுவாங்க, கொஸ்டின்ஸை ட்விஸ்டடாக கேட்பாங்க, அவங்கள டவுன் பண்ணுறதுக்காகவே பல கொஸ்டின்ஸ் இருக்கும், நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுக்களை திவாகர் அவர்கள் நமது விஜே நவீன் மேலே வச்சிருக்கார், கலாட்டா நவீன் மேலே வச்சிருக்காரு. விஜே நவீன் அவங்களுடைய கேரக்டர் எப்படி? விஜே நவீன் உண்மையிலேயே அடுத்தவங்களை டவுன் பண்ணுறதுக்காக தான் இன்டர்வியூ கூப்பிடுறாரா? இப்படி பல கேள்விகள் இப்போ எல்லா இடமும் ஹாட்டாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் தான் எனக்கு கலாட்டா சேனலில் வந்து இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. விஜே நவீன் தான் இன்டர்வியூ பண்ணியிருந்தார். ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப அழகாக, முக்கியமாக ரொம்ப மரியாதையாக நடத்தினார். அந்த மரியாதைன்றது வந்து இவங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும் அப்படின்னு பார்த்தா தெரியல.
கிட்ட ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு. அண்ணன் கிட்ட என்ன ஒரு பொருளோ இல்லை எதை பார்த்தாலும் அதை வந்து அவர் வந்து உணர்ச்சி பூர்வமா மாத்திடுவாருன்னு சொல்லிட்டு. ஆனா எதுக்காக கேட்கறேன்னா, இப்போ அதை வச்சு நம்ம ஒரு கேம் ஆட போறோம், சரிங்களா? இந்த கொடையை வச்சு ஒன்று டக்குன்னு சொல்லணும்.
ஓகே,
இப்போ அப்படி கேட்கறேன்.
தன்னை கஷ்டப்படுத்தி அடுத்தவர்களை காப்பாற்றுவது இந்த குடை.
ஏன்னா அவர் நடத்துகிற விதமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சில கேள்விகள் நமக்கு பிடிக்கலைன்னா உடனே அவர் ஸ்கிப் பண்ணுறாரு. கேள்வியை கேட்பார், நமக்கு பிடிக்கலைன்னா அவர் ஸ்கிப் பண்ணிடுறாரு. ஸோ is giving time. அவர் வந்து நமக்கு ஒரு டைம் கொடுக்குறாரு. ஸோ அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ நான் சில கிளிப்பிங்ஸும் அடுத்தடுத்து உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பார்க்கலாம்.
உங்களது பார்த்தா உங்களோட ரீல் ஷேர் பண்ணது தான் அதிகமா இருக்கு.
நான் வந்து பகவத்கீதை மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பாரேன்.
அந்த மரியாதைன்றது எப்படி அப்படின்னு நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நானும் ஆங்கராக தான் இருக்கேன். ஸோ விஜே நவீன் அவரும் ஒரு ஆங்கர் தான். ஒரு ஆங்கருக்கு தான் தெரியும் இன்னொரு ஆங்கருடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி, அந்த ஆங்கர் வந்து ஒரு கரெக்டான ஆங்கரான்றது தெரியும். பாம்பின் கால் பாம்பரின்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக விஜே நவீன் மேலே எந்த தவறும் இல்லை. எப்படி இல்லைன்னு சொல்கிறதுனா, அங்கே ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. போனோடனே காஃபி குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறீங்களா, ஜூஸ் குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப உண்மையாக நடந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப மரியாதையாக வாசல்லேருந்தே கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி ஷோ முடிஞ்சுன்னா வாசல் வரைக்கும் வந்து விடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம். அதையும் தாண்டி விஜே நவீன் அவருடைய கேள்விகள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளை கொஞ்சம் அப்லிஃப்டிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சில சமயங்கள்ல நம்ம யூடியூப்ன்னும் போது சில விஷயங்கள் வந்து பண்ணி தான் ஆகணும். சில எடக்கு முடக்கான கேள்விகள் கேட்டு தான் ஆகணும். அந்த எடக்கு முடக்கான கேள்விகளுக்கு நம்ம சரியான பதில் சொல்லணும். அதை நம்ம பதில் சொல்ல திறமை இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்க்கு இன்டர்வியூக்கு போகணும். அதை விட்டுட்டு நம்ம குத்துதே குடையுதேன்னா அது எப்படி சரியாக வரும்னு தெரியல. ஸோ பெர்சனலாக பார்த்தீங்கன்னா V J Naveen is a perfect person. அடுத்தவங்களை இன்சல்ட் பண்ணுறதுக்காக ஷோ நடத்துகிற மனுஷன் கிடையாது. சரி, இன்னும் சொல்லியிருக்காரு திவாகர், யாரும் வந்து கலாட்டா சேனல் போகாதீங்க, அங்கே ஆங்கர்ஸ் எல்லாம் அவமானப்படுத்துவாங்க, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஏதாவது பிரச்சனைனா உடனே நூறுக்கு ஃபோன் பண்ணுங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கிற ஒரு இடத்துக்கு யாருமே போக மாட்டாங்களே, அது ரெகுலராக அந்த சேனல் எப்படி ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இவ்வளோ பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க, யாருமே புகார் தெரிவிக்கல. தன்னுடைய தவறு ஏதாவது நம்ம சொல்லும் போது நம்மளை அறியாமல் ஒரு ஈகோ வெளியே வரும் இல்லையா, அந்த மாதிரி விஷயம் தான் ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. முக்கியமாக இப்போ கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறாங்க. அதாவது விஜய் நவீன் சரியில்லை, விஜய் நவீன் சரியில்லை, அவர் நல்லா இருக்க மாட்டார், ஏன்னா நிறைய பல வார்த்தைகள்லாம் கொட்டுறாரு.
கொஞ்சம் இருங்க பாய், அது மாதிரி சரிங்களா?
Okay, done Done.
ready. என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சும்மா ரீல் சம்பந்தமே இல்லாம எதுக்கு பண்றீங்க ஏன் பண்றீங்கன்னு.
இருங்க பாய்.
அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் ஒரு ஆங்கர்ன்ற முறையில் என்ன விஜய் நவீன் தான் இன்டர்வியூ பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் இருந்திருப்பேன் சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக. ஒரு பர்சன்ட் கூட நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லாமையே இல்லை, நம்மளை இன்சல்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு ஃபீலும் எனக்கு இல்லை. சில கேள்விகள் தவறாக இருக்கும்போது வேண்டாமேனா அடுத்த நொடியே is skipping the question, நீங்கள் சொல்லி தான் ஆகணும் அப்படிலாம் கட்டாயப்படுத்துகிற மனுஷன் கிடையாது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பேசுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ சமீபத்தில் இன்டர்வியூ எனக்கு நடந்ததுனால ஸோ நான் உடனே இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ யார் தவறு அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. விஜய் விஜய் நவீன் தவறா, திவாகர் தவறான்னு. விஜய் நவீன் சைடில் நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, கலாட்டா சேனலில் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, யாருமே இந்த குறைய சொன்னது கிடையாது. ஸோ நம்ம இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த சுச்சுவேஷன் அன்னைக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அதனால் இப்படி ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் தான் நடந்திருக்குமே தவிர Vijay Naveen a perfect anchor, is fit to interview anybody. யார் வேணாலும் அவரால் இன்டர்வியூ பண்ண முடியும். பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் எல்லாருமே இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. ஸோ அவர் மேலே எந்த குறையும் இல்லை அப்படின்றத ரகசியமாக இல்லை, வெளிப்படையாகவே இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்.